சென்னை ஸ்டார் ஒன் தமிழ் விரரை வஞ்சித்தால் நீயும் வஞ்சிக்கப்படுவாய் ஒரு காட்டில் நரி ஒன்று வசித்து வந்தது அதற்கு எப்போதும் யாரையாவது ஏமாற்றி அவர்கள் ஏமாறுவதைக் கண்டு மனம் மகிழ்வது பொழுது போக்காக இருந்தது ஒரு நாள் கொக்கு ஒன்றை நரி சந்தித்தது அதனுடன் நட்பு கொண்டு அந்த கொக்கை நரி தன் வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்தது கொக்கும் நரியை நண்பன் என நினைத்து அதனுடைய வீட்டிற்குச் சென்றது கொக்கைக் கண்ட நரி ஒரு தட்டில் கஞ்சியை எடுத்து வந்து கொக்குக்கு உண்ணக் கொடுத்தது கொக்கு அதன் நீண்ட அலகால் தட்டிலிருந்த கஞ்சியை சாப்பிட முடியவில்லை ஒரு வாயகன்ற ஜாடி போன்ற பாத்திரங்களில் இருந்தால் மட்டுமே கொக்கு தன் அலகை அதனுள் விட்டு கஞ்சியை உறிஞ்சி குடிக்க முடியும் கொக்கு படும் துன்பத்தைக் கண்டு நரி சிரித்து மகிழ்ந்தது அவமானம் அடைந்த கொக்கு நரிக்கு பாடம் புகட்ட தீர்மானித்தது நரியை ஒரு நாள் கொக்கு விருந்துக்கு அழைத்தது வந்த நரியை நன்கு உபசரித்த கொக்கு ஒரு வாய் குறுகிய ஜாடியில் கஞ்சியை கொண்டு வந்து வைத்தது நரியால் நாக்கால் நக்கி கஞ்சியை குடிக்க முடியவில்லை அதை கண்ட கொக்கு நரியாரே இப்பொழுது எப்படி உங்களால் கஞ்சியை குடிக்க முடியவில்லையோ அதே போல தட்டில் இருந்தால் என்னால் குடிக்க முடியாது என தெரிந்தும் எனக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி மனம் மகிழ்ந்தீர்கள் ஆனால் நான் அப்படியில்லை உங்களுக்கு பாடம் புகட்டவே ஜாடியில் கஞ்சியை வைத்தேன் என்று கூறியபடியே கஞ்சியை தட்டில் ஊற்றிக் கொடுத்தது தன்னை ஏமாற்றிய நரிக்கு கோக்கு நல்லதே செய்தது நரி தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்து விட்டு கஞ்சியை குடித்தது அது முதல் திருந்திய நரி பிறகு யாரையும் ஏமாற்றுவதில்லை பிறரை வஞ்சித்து அவர் படும் துன்பம் கண்டு மகிழ்ச்சியடையாது மற்றவர்களுக்கு நாமும் எம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும்